ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Master echoes of the soul புத்தகத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நேத்து அவங்க எக்கோ அவங்க எங்க போயிருக்காங்க, தன்னுடைய விழிப்புணர்வோடு சேர்ந்து ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ணும்போது அங்க பாக்க பாக்குறாங்க. ஆனா அதுக்கு மேல இருக்கிற தலங்களுக்கு அவங்களால போக முடியல. அது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் ஐந்து வருடங்கள் கழிந்து போகுது. அஞ்சு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு திரும்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வர்றதுக்கு. ஆனா அவங்களுக்கு ஞாபகம்லாம் என்ன இருக்குன்னா, ஆஹ் அது அங்க போய் பார்க்கணும், அதை இன்னும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஞாபகம் மொத்தம் அங்கேயே இருக்கு. ஒரு அம்மா வீட்டுல இருந்து வந்து இன்னும் திரும்ப நம்ம அம்மா வீட்டுக்கு போகாம இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ள இருக்கு. தாய் வீட்டை வந் விட்டுட்டு வந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல்லையே அவங்க இருப்பாங்க. வந்துட்டு ஃபைவ் இயர்ஸ் போயிடுது. ஃபைவ் இயர்ஸ் போனதுக்கு அப்புறமா என்ன ஆகுது, ஒரு நாள் வந்துட்டு அவங்களுக்கு தேர்ட் ஐ மூலமா திரும்ப அந்த ஆஹ் மேலுலகத்துக்கு போறாங்க. அப்படி அவங்க பார்க்கும்போது அங்க ஒரு ஏஞ்சல் ஃபோர்த்து பிளான், அதாவது நான்காவது தளத்துல அவங்க ஒரு தேவதையை பாக்குறாங்க. அந்த ஏஞ்சல் வந்துட்டு அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அங்க வழி இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டும்போது அங்க ஒரு வழி தெரியுது அவங்களுக்கு. அந்த வழியில நீ மேல போனா ஐந்தாவது தளத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அவங்க அதுவும் சொன்னதோட இதையும் சொல்றாங்க, என்னன்னா அந்த தளத்துக்கான வழி எப்பயுமே திறந்திருக்கும், யார் வேணாலும் அங்க போகலாம். ஆனா அந்த பாதை யாருக்கு தெரியும் அப்படின்னா ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டுமே, அதாவது ஸ்பிரிச்சுவல்ல இருக்கிறவங்களுக்கு மட்டுமே, ஆன்மாவின் முன்னேற்றத்தை தெரிந்து கொள்ள முயற்சி பண்ப செய்பவர்களுக்கு மட்டுமே அந்த வழி கண்ணுக்கு தெரியும், மத்தவங்களுக்கு அந்த கண்களுக்கு தெரியாது அந்த வழியே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன மாஸ்டர், ஸ்பிரிச்சுவலா எப்போ அவங்களுடைய தேடல் ஆரம்பிக்குதோ அப்பதான் அந்த பக்கத்துக்கே அவங்களால போக முடியும். இல்லைன்னா அவங்களால போக முடியாது. நமக்குள்ள அந்த தேடல் அதிகமாகணும். நான் பார்க்கணும், நான் அதை என்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும், எங்கிருந்து நாம வரோமோ அதை பத்தி எல்லாத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற தேடல் அதிகமாகும் போது மட்டுமே நம்மளால உயர் தலங்களுக்கு டிராவல் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கிற தலங்கள்ல மட்டுமே நாம இருப்போம். சோ அவங்க என்ன பண்றாங்க, அதன் வழியா மேல போறாங்க. அப்படி மேல போகும்போது அந்த ஆஹ் ஐந்தாவது தளத்தை அடைகிறார். அங்க போய் பார்க்கும்போது அங்க வந்துட்டு அந்த வைப்ரேஷன் வந்துட்டு அவ்வளோ ஹையா இருக்கான். வந்துட்டு ஃபிஃப்த்து பிளேன்ல வந்துட்டு வைப்ரேஷன் அதிகமா இருக்கு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே கான்சியஸா, அதாவது அவங்களுடைய சைத்தன்யம் சொல்லுவோம் இல்லையா, அது வந்துட்டு உயர்வா இருக்கான் வந்துட்டு. எல்லாருமே நல்ல உணர்வு நிலையில, உயர்ந்த உணர்வு நிலையில இருக்கிறாங்க, கம்பீரமா இருக்காங்க எல்லாருமே வந்துட்டு. ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே லைட்டா ஆஹ் லேசா இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த இடத்துல இருக்கும்போதே ரொம்ப காத்துல மிதக்கிற மாதிரியான ஒரு ஃபீல். எல்லாருமே அவங்க எல்லாருமே வந்துட்டு காத்துலதான் மிதக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியே இருக்கு. யாருக்குமே அந்த பாடியோ, அதாவது அந்த உருவமே ஒரு திரவ நிலையிலயோ வாயு பதார்த்தமாவோ தான் தெரியுதே தவிர யாருக்கும் வந்துட்டு இங்க ஃபோர்த்து பிளேன்ல அவங்க பா அதாவது நாலாவது தளம் வரைக்கும் அவங்க பார்த்தாங்க இல்லையா, அந்த உருவம் அங்க அவங்களுக்கு இல்லவே இல்லை. திரவ வாயு பதார்த்தங்கள்ல இருக்கிற மாதிரியே அந்த ஆற்றல் இருக்கு அங்க வந்துட்டு. எல்லாமே மிதக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல். ரொம்ப ரொம்ப லேசா இருக்கு, ஏன் இவ்வளவு லேசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஏஞ்சல் கிட்ட அவங்க கேக்குறாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த தெய்வீக நிலையை உணர்ந்தவர்களா இருப்பாங்க. அதாவது அந்த பாதை எப்போ ஆரம்பிக்குதோ, அந்த நிலையை எப்போ நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக நிலையை நம்ம எப்போ தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோமோ அப்ப நாம கூட என்ன ஆகிறோம், அந்த தெய்வீக உணர்வோட கனெக்ட் ஆகுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் அதுக்காக தான் நம்ம தியானத்துல இருக்கும்போது எப்படி இருக்கிறோம் அப்படின்னா ஒரு விதமான வைப்ரேஷன் நமக்கு இருக்கும். சாதாரண பௌதீகமா நம்ம இருக்கும்போது இருக்கிறத விட நம்ம தியானத்துல இருக்கும்போது அந்த சைலண்ட் எல்லாம் நம்ம நல்லா ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, ஒரு வைப்ரேஷன் நமக்குள்ள தெரியும். அது என்ன அப்படின்னா அந்த இறை நிலையோட வைப்ரேஷன் அது வந்துட்டு. சோ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அந்த தெய்வீக உணர்வோட அந்த பரமாத்மாவின் மாதிரியாக இந்த உலகம் இருக்கிறதால, இந்த தளம் இருக்கிறதால இந்த உணர்வு ஏற்படுது எல்லாருக்குமே வந்துட்டு. இங்க அஞ்சாவது தளத்திலிருந்து ஏழாவது தரம் வரைக்கும், ஏழாவது தளம் வரைக்குமே இந்த பரமாத்மாவோட இந்த இறைநிலை உணர்வு, அதாவது தெய்வீக உணர்வு அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கும். இந்த இடம் முழுக்கவே இந்த மூன்று தளங்களுமே எப்படி இருக்கும்னா அந்த நிலையில இருக்கும். இதுல இருந்து நாம ஒவ்வொரு ஸ்டெப்பா உயர்ந்து உயர்ந்து போகும்போது இறுதியில் பரமாத்மா சிருஷ்டி எங்க ஆரம்பிக்குதோ அந்த சிருஷ்டிகர்த்தா இருக்கிற அந்த இடத்த நாம போய் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஞ்சல் அவங்களுக்கு சொல்றாங்க. இந்த தளம், அதாவது இந்த ஐந்தாவது தளம் வந்துட்டு நிர்வாணா அல்லது முக்தியின் ஆரம்ப தளம். இங்க இருந்துதான் அவங்களுக்கு அந்த முக்தி அப்படிங்கிற பாதைக்கு ஆரம்பமே இருக்கு அப்படின்றாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு வந்துட்டு அந்த முன்னேற்றங்கள், சோல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்துட்டு இங்க இருந்துதான் அவங்களுக்கு ஆரம்பமாகுது. ஆன்மீக முன்னேற்றம் இருப்பவர்களால் மட்டுமே இங்க வரவும் முடியும். அங்கேயே சொல்லிட்டாங்க இல்லையா, அவங்க அவங்க எப்போ ஆன்மீக முன்னேற்றத்துக்கு வராங்களோ அப்பதான் அவங்களுக்கு அந்த பாதையே திறக்கும். அதாவது அந்த பாதையே கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கேயேதான் எப்பயும் இருக்கும், அது ஓப்பன்லயே தான் இருக்கும். ஆனா வந்துட்டு யாரோடைய கண்ணுக்கும் அது தெரியாது. எப்ப தன்னைத்தான் ஆஹ் தெரிஞ்சிக்க முயற்சி பண்றாங்களோ அப்போ அவங்களுக்கு வந்துட்டு இந்த பாதை கண்ணுக்கு தெரியும்னாங்க. சோ அப்படிப்பட்டவங்க தான் அந்த உலகத்துக்குள்ள நுழைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு தேவை அப்படின்னா மட்டுமே பூமிக்கு வருவாங்க.
அவங்களுக்கு அங்கேயே கத்துக் கொடுக்க நிறைய குருமார்கள் இருக்காங்க. ஆகையால அவங்க விருப்பப்பட்டால் மட்டுமே இங்கைக்கு வருவாங்க. அதே போல வந்துட்டு அவங்க வரணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஃபோர்த்து நான்காவது தளத்துல இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அவங்க கைடன்ஸ் கொடுக்கறது செய்யறது அதுவும் செய்வாங்க வந்துட்டு. ஆஹ் பூமிக்கும் வந்து அவங்களால செய்ய முடியும், சொல்ல முடியும், ஆஹ் அவங்களுக்கும் கைடன்ஸ் கொடுக்க முடியும். ஐந்தாவது தளத்துல வந்து கர்மா அப்படிங்கிறதே கிடையாது. நான்காவது தளம் வரைக்கும் தான் கர்மா அப்படிங்கிறது இருக்கும். ஆகவே இங்க கர்மா அப்படின்றது கிளியர் ஆகும்போது மட்டுமே இந்த தளத்துக்கு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு மத்தவங்களுடைய உணர்வுகளை நல்லா புரிஞ்சிக்க முடியும். அதே போல யார் மீதும் ஆஹ் இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு தீர்ப்புகள் யாரை பத்தியுமே இங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே வந்துட்டு ஒரு சம சமமான நிலைதான் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க உணர்வுகளை புரிஞ்சிக்க கூடிய நிலையில இருப்பாங்க. இங்க யாருமே ஒருத்தர் ஒருத்தர் கம்பேரிசன் பண்ணிக்க மாட்டாங்க. நான் உயர்ந்தவன் சொல்லிட்டோ இல்ல தாழ்ந்தவன் சொல்லிட்டோ யாரும் இங்க இருக்க மாட்டாங்க. உணர்ச்சிகளுக்கு ஆளாக மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரொம்ப குறைந்த அளவு மட்டுமே இருக்கும் அந்த உணர்ச்சி அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப குறைந்த அளவு இருக்கும். ஏன்னா இன்னும் ஆறு ஏழு தளங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்க போக போக அதுவும் ஜீரோ ஆகும் நமக்கு வந்துட்டு. சோ இங்க இருக்கிறவங்களுக்கு ரொம்ப குறைந்த அளவு உணர்ச்சிகள் மட்டுமே இருக்கும். யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க, கம்பாரிசன் பண்ணிக்க மாட்டாங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்குமே புரியும் ஏன் பத்ரி சார் நம்மளை வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது, கம்பாரிசன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஏன் இங்க அதெல்லாம் பழக்கப்படுத்துறாரு சார் அப்படின்னா, நாம டைரக்டா அந்தந்த தலங்களுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். இங்க நாம கத்துக்கிற பாடங்களை ஒழுங்கா கத்துக்கிட்டா அங்க போயிட்டு எந்த கிளாஸ் ரூமும் நாம அட்டன் பண்ண தேவையில்லை சொல்லியிருக்காங்க இல்லையா முன்னாடியே. சோ நம்ம என்ன பண்ணலாம், டைரக்டா ஐந்தாவது தளம் ஆறாவது தளம் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியும் நம்மளால. ஏன்னா விருப்பப்பட்டவங்க மட்டும்தான் இங்க வருவாங்க. அங்க இருக்கிறவங்க இந்த பூமிக்கு வரும்போது இங்க இவங்களுக்கு கத்து கொடுக்கறதுக்காக மட்டும்தான் வருவாங்க. இங்க வந்த பின்னாடி கூட அவங்க எந்த உணர்ச்சிகளுக்கும் ஆளாக மாட்டாங்களாம். எந்த சிந்தனைகளும் அவங்களுக்கு அவ்வளவு அதிகமா இருக்காது. பூமிக்கு வரும்போது கூட அவங்களுக்கு நிறைய சிந்தனைகள் அவங்களுக்கு இருக்காது. இங்க என்ன சொல்லி கொடுப்பாங்க அவங்க எல்லாம் வந்துட்டு அப்படின்னா, நம்மளுடைய ஆன்மா அந்த பரமாத்மா எல்லாமே ஒண்ணுதான், வெவ்வேறு கிடையாது. சோ நீங்க அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காகவே அங்க இருந்து இந்த பூமிக்கு வருவாங்களாம். அவங்க வர்றவங்க எல்லாரும் எப்படி இருப்பாங்க, ரெண்டும் ஆன்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக பூமிக்கு வருவாங்க. சில பேர் உங்களுக்கு தெரியும், சில பேர் வந்துட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஸ்பீச்சஸ் கொடுப்பாங்க. ஆஹ் நீ உன்னை தெரிஞ்சுக்கணும், நீ உன்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்ற கொஷின்ஸ் எல்லாம் நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நல்ல ஹையஸ்ட் லெவல்ல இருக்கிற குருமார்கள் எல்லாமே என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, நம்மளுடைய ஆன்மாவை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, அந்த ஆன்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணுதான் அப்படிங்கிற நிலையை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. சோ அதை சொல்லி கொடுக்கறவங்க அந்த தளத்துல இருந்து இங்க வந்திருப்பாங்க. அதை மட்டும்தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. நீ நல்லதை செய். பத்ரி சாரோட யோக பரம்பரை புத்தகத்தை பாத்தீங்கன்னா தெரியும், ஆரம்ப நிலையில இருக்கிற குருமார்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நல்லது செய்யி, நீ நல்லது செஞ்சாதான் உனக்கு நல்லது நடக்கும் அப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லி கொடுப்பாங்க. ஆனா ஹையஸ்ட்ல இருக்கிற குருமார்கள் எதை சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, நம்ம சொ பாக்குறோம் இல்லையா, புத்தர், ஜீசஸ் இவங்க எல்லாம் எதை சொல்லி கொடுத்தாங்கன்னா, நீ ஆன்மா, அதே போல நீயும் அந்த கடவுள் தான், அத பரமாத்மாவும் வெவ்வேறு கிடையாது, அதை நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹையஸ்ட் நாலேஜை தான் அவங்க நமக்கு கொடுப்பாங்க. சோ அப்படிப்பட்ட போதனைகளை செய்யறதுக்காக இந்த பூமிக்கு வருவாங்க. அதே போல அவங்க வாழ்ந்து காட்டுவாங்க. அதிகமான அவேர்னஸ், அதாவது உணர்வு நிலையில உயர்ந்த நிலையில அவங்க இருப்பாங்க எப்பயுமே வந்துட்டு. அங்க அந்த தளத்துல இருக்கும்போது அவங்களுக்கு பேச்சு இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க அவங்க வந்துட்டு. ஆனா அவங்களுக்குள்ள என்ன நடக்கும்னா டெலிபதி இருக்குமா. டெலிபதினா நமக்கு தெரியும் இல்லையா, நம்மளுடைய சிந்தனைகள் மூலமாவே மத்தவங்களுக்கு அதை தெரியப்படுத்துறது. ஏன்னா எல்லாருமே அங்க இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க, அடுத்தவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்கக்கூடிய நிலையில இருக்காங்க. சோ அங்க பேச்சும் கிடையாது, மூச்சும் கிடையாது, மூச்சும் கிடையாது, பாடி கிடையாது இல்லையா அங்க. சோ அங்க மூச்சும் கிடையாது, பேச்சும் கிடையாது வந்துட்டு. சோ அந்த இடத்துல வந்துட்டு இப்படிப்பட்ட எதுக்காகவும் நம்ம வாயை திறக்கவோ செய்யவோ அவசியமே கிடையாது அங்க வந்துட்டு. அங்க பாடியும் இல்லை நமக்கு வந்துட்டு. சோ அங்க இருக்கிறது எல்லாமே என்னன்னா கான்சியஸ் அப்படின்னா அன்பு, அந்த லவ் ஃபீல், அந்த லவ் எனர்ஜி மட்டுமே அந்த இடத்துல இருக்கு. அங்க எதுவுமே வேற எந்த உணர்வுகளும் அங்க இருக்காது. எது தேவையோ அதன் மூலம் மட்டும், அதுக்காக மட்டுமே அவங்க ஆஹ் தன்னுடைய கம்யூனிகேஷனை வச்சுப்பாங்களே தவிர மத்த எதுக்காகவும் அவங்க அதை தன்னுடைய ஆஹ் செயல்களை செய்யறது கிடையாது அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா எக்கோ கேக்குறாங்க, சரி எனக்கு ஆறாவது தளத்துக்கு போகலாம் அப்படின்னா அவங்க கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. இல்ல முடியாது, ஏன்னா உனக்கு அதுக்கு போகிறதுக்கான ஆஹ் சக்தி உனக்கு இல்ல, நீ அப்படியே அங்க போனா கூட அங்க பார்த்தாலும் உன்னால எதையும் புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்ன எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி அவங்க இப்பயும் மறுத்துறாங்க, ஆறாவது தளத்துக்கோ ஏழாவது தளத்துக்கோ உன்னால போக முடியாதுன்னு சொல்லிட்டு. சோ அவங்க எக்கோபடின்னு அவங்க என்ன பண்றாங்க, அஞ்சாவது தளம் வரைக்கும் தான் டிராவல் பண்றாங்க.
சோ ஆறு தளம், ஏழாவது தளம். இவங்களா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஆறாவது தளமும் ஏழாவது தளமும் நிச்சயமா அந்த பரமாத்மா கிட்ட இருக்கிற தளமா இருக்கும், இன்னும் ஹையஸ்ட் கான்சியஸ்ல இருக்கும் அது ரெண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சுக்கிறாங்க. ரொம்ப அதிகமான உணர்வு நிலை அந்த சிருஷ்டிகர்த்தாவோட இணைஞ்சிருக்கும் அந்த நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஞ்சலும் சொல்றாங்க. சோ அதுக்கு இன்னும் நியர் பரமாத்மாவுக்கு நியரா இருக்கக்கூடிய இடம் அது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் அதை பத்தி சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, ஆன்மாவின் நிலைகளை பொறுத்துதான் அந்தந்த தலங்களை அவங்க சென்று அடைய முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு முன்ன கூட அந்த வார்த்தையை சொன்னாங்க இல்லையா, அவங்கவுங்க ஸ்டேஜஸை பொறுத்து அந்தந்த இடங்களுக்கு அவங்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படின்னா அந்த ஆன்மாவுடைய ஸ்டேஜஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ அதை வந்துட்டு ஏஞ்சல் சொல்றாங்க திரும்ப வந்துட்டு ஆன்மாவின் நிலைகள், சோல் ஸ்டேஜஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல் நிலை, சோலோட முதல் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்க இருக்கிற ஆன்மாக்கள் எப்படி இருப்பாங்கன்னா சுயநலத்தோட இருப்பாங்க, தம்மை பற்றி மட்டுமே யோசிப்பாங்க, தமக்கு எது பிடிக்குதோ அப்படிதான் அவங்க இருக்கணும்னு நினைப்பாங்க, மத்தவங்களும் அப்படிதான் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க வந்துட்டு. சோ ஆனா பயம் அதிகமா இருக்கும், சுயநலம் அதிகமா இருக்கு இல்லையா, சோ பயமும் அவங்களுக்குள்ள இருக்கும். எல்லா எதுக்கு எடுத்தாலும் தனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இங்க நல்லது கெட்டது நம்ம நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு இந்த பூமிக்கு வந்திருந்தா கூட அதை அவங்க வந்துட்டு எடுத்துக்க மாட்டாங்க. நல்லது கெட்டது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. தனக்கு எது பிடிக்குதோ அதை மட்டுமே செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்க. வாழ்க்கை இது ஒண்ணுதான் இருக்கு, சோ எனக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அப்படியெல்லாம் நான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இங்க கர்ம சித்தாந்தத்தை ஏத்துக்கவும் மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. அதெல்லாம் கிடையாது, இப்ப நாம எப்படி இருக்கிறோமோ அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைப்பாங்களே தவிர கர்ம சித்தாந்தத்தை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. எந்த தர்மத்தையும் அவங்க பின்பற்ற மாட்டாங்க. உயர்வான விஷயங்கள், இங்க பிரபஞ்ச சக்தி இருக்கு, அன்புன்றது ஒண்ணு இருக்கு அப்படின்னா கூட அதை கூட அவங்க ஏத்துக்கவோ அதுக்காக இருக்கவோ அவங்க யோசிக்கிறது கூட கிடையாது. அதை நம்பவும் மாட்டாங்க. பிரபஞ்ச சக்தின்னு ஒண்ணு இருக்கு, நமக்கு மீறிய ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு இது எதை சொன்னாலும் நீ செய்யற நல்லது கெட்டது பின்னாடி உனக்கு இருக்கு அப்படின்னாலும் எதை பத்தியும் அவங்க ஏத்துக்க தயாரா இருக்க மாட்டாங்க. இவங்க கிட்ட கருணை கூட இருக்காது. ஆஹ் மனிதர்கள், விலங்குகள், இயற்கை எதையுமே வந்துட்டு அவங்க மதிக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க சுயநலத்தோட தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்றவங்க எப்படி இருப்பாங்க? முதல் நிலையில இருக்காங்க, ஆன்மாவின் முதல் நிலையில இருக்காங்க. இங்கதான் அவங்களுக்கு கர்மா சக்கரம் அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. அதாவது கர்ம வினை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வினை அப்படிங்கிறது இங்க இருந்தே அவங்களுக்கு ஆரம்பமாகுது.